எயிட் ஸ்டுடியோஸ் வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் sembiyan madevi ஆகஸ்ட் முப்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
காதலா பாக்குற நெருங்குனா விலகுற ஓ வாசத்தில் எங்குறேனடி. நான் எடுத்திருக்கிற கண்டென்ட் வந்து கான்ட்ரவர்சியான கண்டென்ட் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த கண்டென்ட்லேருந்து பின் வாங்குறதுக்கு நானும் தயாராக இல்லை அப்படின்னா எங்கள் அப்பா கிட்ட தான் வந்து நான் ஃபஸ்ட்டு அந்த சிக்ஸ் த்ரீல வந்து என்னோடய ஆஃபீஸில் வந்து ப்ளே பண்ணி காமிச்சேன். எங்கள் அப்பா பார்த்துட்டு பயந்துட்டாங்க.
எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க நடிகருக்கு?
கண்டிப்பா நைன் அவுட் ஆஃப் டென்.
அந்த ஒன்று எங்கே மிஸ் ஆச்சு?
அவருக்கு ஒரு உத்வேகம் வரணும் இல்லையா? இப்போவே பார்த்தீங்கன்னா மொத படத்தோடய இது நிறைவு வந்துடக்கூடாது இல்லையா?
சரி, இந்த படம் படத்தோடைய கதையுமே வந்து ஒரு பொண்ணை வந்து மையப்படுத்தி பேசுகிற ஒரு கதையாக இருக்குது. மக்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு பேராகவும் அது இருக்கணும். அப்படி சூஸ் பண்ணுறப்ப தான் sembiyan madevi அப்படின்னு ஒரு டைட்டில் கிடச்சிது.
nadaga kathal அதுக்கு எதிரான ஒரு படமாக இதை பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
கண்டிப்பா மக்களோட ரசனைக்கு தகுந்தாப்புல தானே சினிமா வருது. இல்லைன்னா யார் போய் தியேட்டர்ல ஓட போறாங்க? போன வாரமே இப்போ நாலு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ நல்ல ரிவ்யூ எதுக்கு வந்திருக்கு? vaazhai படத்துக்கு வந்திருக்குன்னா அந்த படத்துல இருக்கிற ஒரு மேக்கிங் ஏதோ ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு. இதனால எல்லாருமே நாளைக்கு வந்து நாங்க வந்து ஜாதியை உயர்த்தி பிடிக்க போறோம் அப்படின்னு யாரும் தெருவில் வந்து போராட போறக்கூடாது.
கான்ட்ரவர்சி பண்ணி நம்ம படம் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறக்காகவும் எடுக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை கூட மற்றவங்க பார்வையிலேருந்து வரும்ல.
இல்லை இல்லை அப்படி அப்படிலாம் இல்லை இல்லை இல்லை.
அந்த ஃபர்ஸ்ட் பிரதர், நீங்க வந்து சிட்டில இருந்தா அல்லது
இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக படம்லாம் நடிச்சிருக்கீங்க, thirumavalavan கூப்பிட்டா தான் படம் ஹிட் ஆகும்னு நினச்சிங்களா என்ன?
ஒரு படத்துல எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நான் ஒரு படம் எடுக்கிறேன், எத்தனை பேர் தியேட்டர்ல வந்து பாப்பீங்க நீங்க? அதுக்கு நீங்க உத்தரவாதம் கொடுங்க. நான் படத்துல விக்ரமன் சார் பேர் இப்போ ஒரு படம், நான் விக்ரமன் சாரே இப்போ வந்து படம் எடுத்தாருன்னா நீங்க பாக்குறதுக்கு தயாரா?
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான நேர்காணல். sembiyan madevi படத்தினுடைய இயக்குனர் மற்றும் படத்தினுடைய பாடலாசிரியர் இரண்டு பேரும் நம்ம நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்காங்க. அண்மையில் இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்துருப்பீங்க, அது மட்டும் இல்லாமல் பாடலையும் பார்த்துருப்பீங்க. அந்த பாடல் வெளியீட்டு விழா மற்றும் ட்ரெய்லர் ரிலீஸின் போது thirumavalavan வந்திருந்தார். thirumavalavan எதுக்காக வந்தார், அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது சோசியல் மெசேஜ் அந்த படத்தில் இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல உங்கள் டேரக்டர்கிட்டேருந்தே போயிடலான்னு பார்க்குறேன். ரொம்ப ட்ரெய்லரில் நாங்கள் சில காட்சிகள் பார்த்தோம், அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய வசனங்கள் எல்லாமே பார்த்தோம். ஒரு ஜனரஞ்சகமாக பல்வேறு வசனங்களை வந்து படத்தில் வந்து இருக்குது.
நியூ ஃபேஸஸை வச்சு படம் பண்ணுற ஒரு ஐடியா. தமிழ் சினிமாவை பொறுத்தவரையிலையும் டைட்டில்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். டைட்டில் வந்து எவ்வளோ தூரம் மக்கள்கிட்ட போய் சேருதோ அந்த அளவுக்கு படத்தோட ரீச் இருக்குன்னு நான் நம்புகிறேன். சரி, இந்த படம் சூஸ் பண்ணப்போ டைட்டில் என்னவா வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு டைட்டில் வந்து பார்த்துட்டு இருந்தோம். படத்துடைய கதையுமே வந்து ஒரு பொண்ணை வந்து மையப்படுத்தி பேசுகிற ஒரு கதையாக இருக்குது. ஒரு பொண்ணு அவளுக்கு நடக்கிற பிரச்சனைகள், அவளுக்கு நடக்கிற இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல பிரச்சனைகளை அவள் எப்படி ஹேண்டில் பண்ணுறா, அந்த ஹேண்டில் பண்ணி அவள் எப்படி சக்ஸஸ் ஆனாலா என்னன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி ஒரு பெண்ணியம் பேசுகிற மாதிரியான ஒரு கதை. அதுக்கு தேடுற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான டைட்டில் வேணும். சேம் டைம் மக்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு பேராகவும் அது இருக்கணும். அப்படி சூஸ் பண்ணுறப்ப தான் sembiyan madevi அப்படின்னு ஒரு டைட்டில் கிடச்சிது. உலக தமிழர்களுக்கு எல்லாருக்குமே வந்து செம்பியன் மாதேவினா ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகிடும்னு நாங்கள் நினச்சோம். நாங்கள் நினச்ச மாதிரியே அது பற்றிக்கிச்சு.
வசனமாக இருக்கட்டும், இயக்குனதாக இருக்கட்டும், நடிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்களே நடிச்சிருக்கீங்க. இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக படம்லாம் நடிச்சிருக்கீங்க. thirumavalavan கூப்பிட்டா தான் படம் ஹிட் ஆகும்னு நினச்சிங்களா என்ன?
thirumavalavan வந்து இந்த சோஷியல் ஜஸ்டிஸ் பேசுகிற எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துருந்தோம். சமுதாயத்திற்காக எல்லாருமே ஈக்குவாலிட்டி அப்படின்ற பேசுகிற எல்லாருமே நம்ம அழைப்பு கொடுத்துருந்தோம். அதில் அவர் முன்னு வந்து நின்னாரே தவிர இவர் வந்தால் தான் படம் ஓடுன்னு அப்படிலாம் கிடையாது. அவர் வந்தார், நாங்கள் கூப்பிட்டோம், சரி நம்ம போய் இதில் முன்னாடி நின்னே ஆகணும்னு அவரோட முடிவு. அது
அப்போ வேற எதுவும் இன்டென்ஷன் நோக்கம்லாம் கிடையாது.
எந்த இன்டென்ஷன் நோக்கம் இல்லை. அவருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த படத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக பின்னாடி நின்னே ஆகணும், ஏன்னா இது வந்து அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து பேசுது அப்படின்னு அவர் பார்த்தாரு. பார்த்ததன் அடிப்படையில் அவர் வந்து முன்னாடி நின்னார்.
அவர் படம் ஃபுல்லாக பார்த்துட்டாரா?
பார்த்துருக்காரு.
அண்மை ஆண்டு காலமாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவும் இந்த ஜாதி அரசியல் இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு களமாக மாறிடுச்சா சினிமா துறையும்?
இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் கிரியேட்டர்ஸை பொறுத்து தான், எப்படி உது எவ் எவ்வளோ பாதிப்புலேருந்து வராங்கன்ற ஒரு விஷயத்தை பொறுத்து தான். சில விஷயங்களை பேசி தான் ஆகணும். அதுக்கான சூழல் நம்ம கையில் இருக்கிறப்போ பேசாமல் இருக்கிறது தப்புன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு மீசியம், ஒரு ஒரு மாஸ் மீடியா, சினிமான்றது ஒரு மாஸ் மீடியம். அங்கே வந்து இந்த விஷயத்த பேசணும், இந்த விஷயத்த பேசாமல் வேறு ஏதாவது ஒன்று பேசல, வேறு விஷயமும் பேசலாம். ஆனால் இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் இந்த இந்த விஷயத்தை கடந்து நீங்கள் வந்து எல்லா தமிழகத்தில் இருக்க எல்லார் மக்கள் கூடயும் இது தொடர்பில் இருக்கிற ஒரு விஷயம். அன்றாடம் பார்க்குறீங்க, அன்றாடம் ஒரு சோஷியல் மீடியாவிலையோ இல்லை நியூஸ் பேப்பர்லையோ இந்த விஷயத்த வந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இது யார் தான் பேசுவா? இல்லை நீங்கள் நியூஸாகவே பார்த்துருவீங்களா? ஓ இது
இல்லை, ஏன் அப்படி கேட்குறாங்கன்னா அதுக்கு தான் சோசியல் ஆக்டிவிஸ்ட் இருக்காங்க, அதுக்கு தான் வந்து பத்திரிகையாளர் இருக்காங்க, அதுக்கு தான் வந்து அரசியல் கட்சி இருக்குது. சினிமா துறை சார்ந்தவங்களும் கருத்து தெரிவித்து தான் படம் எடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடும்ல.
இல்லை, இன்னும் வீரியம் பத்தலைன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் இன்னும் அதோட அந்த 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 தீவிரம் பத்தாத நாள் தானே நேற்று கூட மர்டர் நடக்குது, முந்தா நேற்று ஒரு மர்டர் நடந்துச்சு, அதுக்கு முத நாள் ஒரு மர்டர் நடந்துச்சு. அப்போ தேவை இருக்குல்ல ஒரு விஷயம். ஒருத்தவங்க ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அதுக்கு ரியாக்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாதனால தானே வந்து அதை பற்றி பேசவே யோசிக்கிறாங்க இல்லையா? இப்போ நீங்களே இப்போ எதுக்கு இது மாதிரி பண்ணுறீங்க, எதுக்கு இது மாதிரி பண்ணுறீங்க, அப்போ யார் தான் பேசுவா?
இல்லை, இப்போ படத்தில் உங்கள் படத்துலேயே டைலாக் வருது, அதில் நெகட்டிவான ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குது. அதை ஆல்ரெடி நெகட்டிவாக இருக்கிற ஒருத்தன் பார்த்தானா அப்போ அது நம்ம பண்ணுறது தான் அவனும் பண்ணுறான், அப்போ கரெக்டு தான் அப்படிங்கிற ஒரு யோசனையும் சில பேருக்கு வரும்ல. அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் வர்றதுக்கு படமும் ஒரு காரணமாக மாறுதுல்ல.
அதுக்கு தான் நீ இல்லை நீங்கள் அந்த இல்லை இல்லை நீங்கள் அந்த ஒரு கேரக்டர் தான் பார்க்குறீங்க. அந்த கேரக்டரோட எண்டிங்கில் என்ன நடக்குது, என்ன சொல்யூட் பண்ணியிருக்காங்க, அதுதான் நீங்கள். அது வந்து ஒரு படத்தில் வர ஒரு மிடில் கேரக்டரைசேஷன். அவன் என்னவா ஆகணும், அவன் என்ன பண்ணணும், அப்போ என்ன பண்ணால் என்ன நடக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நாங்கள் பேசியிருக்கோம். மாறுறது மாறாதது அவங்க ஒரு விஷயம். இதை நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறது எங்களோட வேலை.
நீங்க சொல்லுங்க சார். அதே கேள்விதான் உங்கள்கிட்ட நான் கேட்க.
இல்ல, ஒரு படம் நீங்க எடுக்கிறீங்கன்னா, ஒரு நல்ல மனிதரையும் காமிச்சு தான் ஆகணும். ஒரு எதிர்மறை சிந்தனை உள்ளவரையும் நீங்க காமிச்சு காமிச்சு தான் ஆகணும். ஒரு எதிர்மறை சிந்தனையே இல்லாதவங்க ஒரு படத்துல எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு நான் ஒரு படம் எடுக்கிறேன். எத்தனை பேர் தியேட்டர்ல வந்து பார்ப்பீங்க நீங்க? அதுக்கு நீங்க உத்தரவாதம் கொடுங்க. நான் படத்துல விக்ரமன் சார் பேரு இப்போ ஒரு படம், நான் விக்ரமன் சாரே இப்போ வந்து படம் எடுத்தாருன்னா நீங்க பாக்குறதுக்கு தயாரா? மக்களோட ம- மக்கள் எல்லாமே வன்முறையை வந்து விரும்புறப்போ, சி ஒரு டே டு டே ஒரு சாதாரண மனுஷன், நடுத்தர குடும்பத்து மனுஷனை பத்தின ஒரு படம் எடுத்தது விசு, டிபி கஜேந்திரன் அந்த மாதிரி படம்லாம் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? ஏன் இப்போ வர்றதே இல்லை? ஆடியன்ஸ் வந்து கேட்டாங்கன்னா அந்த மாதிரி படத்தை எடுக்கிறது கிரியேட்டர்ஸ் இருக்க தான் செய்றாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுல ஒரு தப்பு ஒன்றும் கிடையாது. அவங்க வாழ்க்கையில சந்திச்ச ஒரு நிகழ்வுகளை வந்து அவங்க வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க போய் பார்க்க போறீங்க, பிடிக்கலன்னா பார்க்க. இது ஒரு தியேட்டர்ல ஒரு கதை படம் பார்க்குறீங்க, அதுல இருந்து நீங்க ஏன் வாழ்க்கைக்கு ஒரு பாடத்தை எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்க கத்துக்க வேண்டிய இடம்ன்றது ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட். காலேஜுக்கு போங்க, பள்ளிக்கூடத்துல போங்க, அங்க படிங்க, அதை கத்துக்குங்க. தியேட்டர்ல இருந்து நான் ஒரு விஷயத்தை எடுத்துக்குவேன், அதை என்னோட வாழ்க்கையா மாத்திக்குவேன்னா அது சரிப்பட்டு வராது இல்லையா? அது தவறான அணுகுமுறை இல்லையா?
அப்போ கெட்ட விஷயத்த வந்து தியேட்டர்லேயே விட்டுட்டு போகணும், நல்ல விஷயத்த மட்டும் வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும், அப்படியா?
அது ஒரு ஆமா, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட். சி நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியால ஒரு கதையை கேட்குறீங்க. அந்த கதையை வந்து நீங்க வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து அந்த டயத்துல வந்து டைம் பாஸ் ஆகுதா, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் கிடைக்குதா, அதை நீங்க பாருங்க. அதுல ஒரு நல்ல விஷயம் இருந்ததுன்னா நல்லதை எடுத்துக்கங்க. கெட்ட விஷயங்கள் இருந்ததுன்னா அதோட விளைவுகள் என்னன்றது படத்துல எந்த ஒரு படத்துலயுமே ஹீரோ தோக்குற மாதிரியோ ஹீரோ வந்து கெட்டவனா இருக்கிற மாதிரியோ முக்காவாசி except Mankatha or few films அந்த மாதிரி நெகட்டிவ் ஷேடை கொடுக்கலாம் ஒழிய, கதாநாயகன்றது நல்ல விஷயம் பேசுறவன் அவன் ஜெயிப்பான்ற மாதிரி தான் எந்த ஒரு படமுமே முடியும். ஒரு கெட்ட சிந்தனையோ கெட்ட விஷயங்கள் பேசுறவன் எப்பவுமே அது ஜெயிக்கிற மாதிரி முக்காவாசி ஒரு எண்பது தொண்ணூறு சதவீத படம் வந்து அந்த மாதிரி வர்றது கிடையாது. ஸோ இது மக்கள் வந்து எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் இது.
அதான் அப்போ உலகத் தமிழர்கள் எல்லாருக்குமே அந்த டைட்டில் வந்து கண்டிப்பாக வந்து சேரும் அளவுக்கு இந்த டைட்டில் நீங்கள் வச்சிட்டீங்க. அந்த படத்தினுடைய அந்த கரு இருக்கு இல்லையா, அந்த கரு வந்து நீங்கள் இன்ஸ்பயர் பண்ணி எடுத்தீங்களா? பெண்கள் வந்து சாதிச்சு வர்றதா இருக்கட்டும், அதே மாதிரி தனித்துவமாக வந்து ஒரு உயர் பொறுப்புகளில் போகிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்களா இருக்குது. ஆனால் நீங்கள் இது காதலை மையப்படுத்தி இந்த sembiyan madevi அப்படிங்கிற ஒரு டைட்டிலை வந்து வைப்பதற்கான ஒரு சூழல் ஏன் அமைஞ்சுது?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரியே அன்றாட வந்து மக்கள் சந்திக்கிற பிரச்சனை, மக்கள் பார்க்குற பார்த்த விஷயங்கள், கேள்விப்பட்ட விஷயங்கள், அவங்க பக்கத்து வீட்டில் நடந்த விஷயம், அவங்க ஊரில் நடந்த விஷயங்கள், இந்த ஒரு விஷயத்தை வந்து டீகோட் பண்ணி தான் sembiyan madevi கதை உருவாக்கணும். இது வந்து ஒரு பகுதியில், வடார்காடு பகுதியில் நடந்த ஒரு கதை தழுவலில் வந்து இதை வந்து சி அந்த கதையை வந்து ராவாக சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு ஒரு சினிமாவோட ஒரு சில ஃபார்மேட்ஸ் தான் யூஸ் பண்ணி ஒரு கமர்ஷியல் ஃபார்முக்கு கொண்டு வந்து தான் இதை பண்ணியிருக்கோம்.
ஏற்கனவே வேற ஒரு இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு, அதை பேஸ் பண்ணி சொல்றீங்க. பட் காதலை மையமாக வச்சு இந்த படத்துல வரக்கூடிய சில காட்சிகள் நம்ம பார்க்குறோம். எங்க சமூகம் அந்த மாதிரி சமூகம் சார்ந்திருக்கக்கூடிய சில விஷயங்களை உயர்த்தி ஒரு நபர் பேசுற மாதிரியும் மற்றவங்களை வந்து தாழ்த்தி பேசுற மாதிரியான சில வசனங்கள்லாம் இருப்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து இது நாடக காதல், அதுக்கு எதிரான ஒரு படமா இதை பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம். நாடக காதல், காதல்லே காதல் தான். அதில் என்ன நாடக காதல், அந்த காதல் அப்படிலாம் கிடையாது. கா லவ் is love, எல்லாருக்கும் காதல் பொதுவானது. அதை வந்து இப்படி ஒரு டேக்லைன் கொடுத்து வந்து ப்ரொடக்ட் பண்ண வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, தெளிவாக, போல்டாக sembiyan madevi பேசியிருக்கா.
பாடலில் கூட எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். நீங்கள் ஏன் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினச்சிங்க?
நான் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட்டாக கைட்லைன் பண்ணி பண்ணியிருக்கோம். நாங்கள் வந்து we do music ஆல்பத்துலேருந்து நான் ரெப்ரசென்ட் பண்ணுறேன். We do music கம்பெனிலேருந்து நாங்கள் தான் audio rights for Sembiyan Madevi வாங்கியிருக்கோம். sembiyan madevi படத்தை பொறுத்தவரைக்கும் எனக்கு லோகபத்மநாபன் அறிமுகமானது ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தொடர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். அவரோட இசை வந்து எங்களுக்கு வந்து நிறைய ஆல்பம்ஸ் வந்து முன்னாடி பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த படம் அவர் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ வந்துட்டு அவருக்கு தேவையான சப்போர்ட் நாங்கள் பண்ணோம். அதை தவிர இந்த சாங்ஸ் வந்து நல்லா வரணுன்றதை வந்து we do மியூசிக்லேருந்து நாங்களும் அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ணோம். அதில் மூணு சாங் வந்து நான் எழுதியிருக்கிறேன். பாடல்கள் எல்லாமே தெளிவான தூய தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்தி தான் நம்ம பயன் எழுதணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்தோம். எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் வந்து மைனா, சுப்பிரமணியபுரம், இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட், நம்மளோட டே டு டே வாழ்க்கையில் சந்திக்கிற சாதாரண மனிதர்களை பற்றின ஒரு கதை அம்சத்தோட ஒரு படம் அவர் பண்ணுறப்போ அதில் பாடல்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து பெரிய உறுதுணையாக இருக்கணும் அப்படின்ற மாரி நம்ம இந்த பாடல்கள் வந்து எழுதி.
இப்போ இவருடைய பாடல்கள்லாம் நிறையா நம்ம கேட்டிருக்கோம், ஒரு மெசேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் வந்து பாடலில் வந்து நம்மளுக்கு அது மாதிரி வரிகள் இருக்கா?
இல்லை, இந்த படம் வந்து இந்த படத்தோட இது வந்து முக்கியமாக ஒரு காதல் சொல்லக்கூடிய ஒரு கதை தான். நார்மல் காதல் கதை தான். சாதாரணமாக ஒரு இளைஞனும் இளைஞியும் லவ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவையில்லாமல் இந்த சமுதாயத்தினால ஏற்படுற பிரச்சனைகள் அவங்களுக்கு நேரடியாவோ அவங்க அவங்களோட மைண்ட்லேயே இல்லாத முதல் நிலை முதல் தலைமுறை பட்டதாரி ஒரு பெண், அவ வந்து ப படிக்க போறா, அவ வந்து ஒரு இளைஞனோட காதல் வயப்படுறா, அதனால அவளுக்கு ஏற்படுற பிரச்சனைகள் என்ன, அதுல அவங்க டைரக்டா இன்வால்வ் ஆயிருக்காங்களா இல்லையா, அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாம இந்த சமூகம் வந்து எந்த விதமான அழுத்தங்களை அவங்க மேல கொண்டு வருது அப்படின்றத வந்து டைரக்டர் அந்த கதையில வந்து திரைமொழியோட அழகா டீல் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வந்து மேஜரா நம்ம எந்த ஒரு சமூகத்தையும் உயர்த்தியோ அல்லது மற்றொரு சமூகத்தை தாழ்த்தியோ நம்ம சொல்லலை. இந்த படம் என்ன பேசுதுன்னா, ஒரு சாதாரண மனிதர்கள் ரெண்டு பேர் விரும்பப்படுறதுல சமுதாயத்தோட அழுத்தம் வந்து அவங்களோட பகுதி இல்லாம எந்த அளவுக்கு வந்து இருக்கு, அது வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தை டீல் பண்ணியிருக்கோம்.
இப்போ அந்த படத்தில் ட்ரெய்லரில் நான் பார்த்தேன், நம்ம புள்ளைய நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக்கு. அப்போது இது வந்து யாரோ ஒருத்தர் அட்டாக் பண்ணுற மாதிரியும் யாரோ ஒருத்தரை வந்து சரியாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மெசேஜ் இருக்குது அதில்.
சரியாக நினைக்கிறது வேற, மிஸ்கைட் பண்ணுறது வேற ஒன்று இருக்குது. அந்த பொண்ணு சரியாக தான் இருக்கும். இவங்களா ஒரு கற்பனை ஒன்று பண்ணிக்கக்கூடாது. இவங்களா ஒரு கற்பனை பண்ணிட்டு ஒருவேளை இந்த நம்ம பொண்ணு இப்படி பண்ணுதோ இல்லை இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு மிதமிஞ்சிய கற்பனைகளில் அப்படி ஒரு விஷயம் நடந்தது தான் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். எல்லாருமே எல்லா பெண்களுமே, ஏன்னா பதினெட்டு வயசு ஒரு காலேஜ் ஸ்டேஜ் போகிறாங்கன்னா ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசு தெரியும், மேபி கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிடுறாங்க. அவங்களுக்கே தெரியும். அவங்க மேலே ஒரு ப்ரெஷரை போடுறது, நீ அப்படி பண்ணக்கூடாது, நீ அவங்ககிட்ட பேசக்கூடாது, அப்படி கனெக்ட் பண்ணக்கூடாது, இப்படிலாம் கிடையாது, நீங்களே அதை ப்ரொமோட் பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக பேசியிருக்கோம்.
ஓகே, நீங்கள் காதல் பண்ணியிருக்கீங்களா?
ஆ பண்ணியிருக்கேன். காதல் பண்ணாமல் படம் பண்ண முடியாது.
ஒரு காதலா ரெண்டு காதலா?
இல்லை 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 ஒரு காதல் தான்.
ஓகே, இப்போ thirumavalavan முதல்ல பார்த்துட்டு என்ன சொன்னார்?
இந்த இந்த படத்தில் வந்து கிளைமேக்ஸை வந்து நாங்கள் ஒரு ஒரு சொல்யூஷன் மாதிரி அப்ரோச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கொஸ்டின் மார்க் மாதிரி கொடுக்காம இது வந்து இதுதான் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னோம். அந்த விஷயம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ரொம்ப போல்டாக பண்ணியிருக்கீங்க, ஸோ இது வரலையும் யாரும் அதை ட்ரை பண்ணல, ஸோ அதுக்காக வாழ்த்துக்கள் தம்பி இந்த இந்த முயற்சிக்கு. ஏன்னா திராவிடர் கழகத்துலேருந்து அவங்க அக்கா வந்திருந்தாங்க, அவங்களுமே இந்த விஷயத்த ரொம்ப சிலாகித்து பேசினாங்க. ஏன்னா எல்லா எல்லா படத்துலையுமே வந்து ஏதாவது ஒரு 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 கேப் விட்டுருவாங்க, ஒரு கொஸ்டின் மார்க் வச்சுருவாங்க, என்ன ஆச்சு அவ்வளோதானா அப்படின்னு. ஸோ இந்த இடத்துல வந்து இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் வந்து சொல்லியிருக்கேன்.
ஓகே. நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா, வேற வேற படங்களுக்கெல்லாம் கூட நீங்க பாட்டு வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஆனா இவர் படத்த வந்து ரிலீஸ் பண்ணணும்னு நினைச்சீங்களே என்ன?
இல்ல, நம்ம வந்து தொடர்ந்து இப்ப அறிமுகமான நபர். அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா இல்ல கமர்ஷியல்
இல்ல ஒரு கமர்ஷியலா இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா, thirumavalavan வச்சு வந்து அ ட்ரெய்லரு, பாட்டெல்லாம் ரிலீஸ் பண்றாரு. ஒரு சோசியல் மெசேஜ், சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்லாம் சொல்லி இயக்குனர் பேசுறாரு. நீங்க கமர்ஷியலா ஹிட் ஆகணும்னா, நீங்க வந்து வேற மாதிரி சில பாட்டுகளுக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணலாம், வைக்கலாம். அது உங்களுக்கு வந்து இன்னும் கூடுதல் பலமா இருக்கும். ஆனா இவர சூஸ் பண்ணியிருக்கீங்களே. அப்போ ஒண்ணு இவர நம்பி இருக்கணும், அல்லது அந்த கதைய நம்பி இருக்கணும். ஏதோ ஒரு காரணமா தான் நீங்க இத
இல்ல ரெண்டுமே நம்பகத்தன்மை வாய்ந்தது தான். இவரோட இசை வந்து நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு ஆல்பம் நாங்க ஏற்கனவே சேர்ந்து பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த கதையோட சப்ஜெக்ட்டுமே நாங்க கதை விவாதத்துலேருந்தே நான் வந்து எனக்கு தெரியும் என்ன மாதிரி இந்த படம் வந்து டெவலப் ஆக போகுது எல்லாமே நமக்கும் தெரியும். இந்த கதை வந்து நம்ம thirumavalavan சார் வந்ததுனாலேயே இது வந்து ஒரு ஒரு சமூகம் சார்ந்த படம் அல்லது ஒரு ஜாதி முத்திரை உள்ள படம் அந்த மாரி கிடையாது. இது இதுல ஒரு விஷயம், ஒரு நம்ம டாக்டர் கிட்ட போறோம்னா நம்ம நோய் என்னன்றதை வந்து ஃபர்ஸ்ட் பேசித்தான் ஆகணும். அது இல்லாம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. இந்த படம் எக்ஸாக்டா என்ன பண்ணுதுன்னா வேதங்களை வளர்க்கறதுக்காண்டி இல்ல, என்ன சமுதாயத்துல இருக்குன்றத படம் பிடிச்சி காமிச்சிட்டு அது எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பேசுறோமோ தவிர வேற யாரையுமே உயர்த்தியோ அல்லது தாழ்த்தியோ அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷன்ல இந்த படம் வந்து டெவலப் ஆகல.
அவர் ஒரு நம்பிக்கை வச்சு தான் இந்த படத்தையே வந்து நான் ஆடியோவா இருக்கட்டும், பாடல் வரிகளா இருக்கட்டும் நான் எழுதி குடுத்தேன். ரொம்ப நண்பர் அப்படின்லாம் சொல்லி சொல்றாரு. நீங்க இத தாண்டி வேற ஒரு கதைக்களம் யோசிக்காம, இத வந்து யோசிப்பதற்கான ஒரு காரணம் ஏதாவது ஒண்ணு இருந்திருக்கும்ல?
இல்லை, ஆக்சுவலாக படம் வந்து நிறைய ப்ரொடியூசர்கிட்ட வந்து கதை சொல்லியிருந்தோம். நிறைய ப்ரொடியூ கமர்ஷியல் படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்லிட்டு இருக்கப்போ ப்ரொடியூசர் செட் ஆகலை. ஸோ ஓன் ப்ரொடக்ஷன் முடிவாயிடுச்சு, நான் தான் பண்ண போகிறேன், ஹீரோவும் நான் தான் பண்ண போகிறேன்னு முடிவாயிடுச்சு. ஸோ பட்ஜெட்டு பட்ஜெட் வைஸாகவும் சில சூழல்கள் இருந்தது. ஸோ எனக்கு வந்து இதுக்கு வில்லேஜ் பேட்டர்ன் போயிடலாம், எனக்கு பட்ஜெட் வைஸாகவும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், நான் தான் பண்ணுறேன், பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்னு. சரி, வில்லேஜ் சப்ஜெக்ட் போயிட்டா நார்மலாக ஒரு லவ் சப்ஜெக்ட்டு இல்லை ஒரு காமெடி சப்ஜெக்ட்டு அது மாதிரி பண்ணால் ஆஸ் யூஷுவல் ஆகிடும், ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான். அதுக்காகவே நான் வந்து கேள்விப்பட்ட ஒரு, நான் வந்து பார்த்த ஒரு விஷயம், என்னோடய லைஃப் என்னை சுற்றி நடந்த வடார்காடு மாவட்டங்களில் நடந்த ஒரு விஷயம் எனக்கு இருந்துச்சு. அது ஒரு மைண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அதை வந்து சரி இதை நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி sembiyan madevi.
ரிசர்ச் ஒர்க் அந்த மாரி எதுவும் பண்ணீங்களா? இல்ல உங்க சொந்தக்காரங்க மத்தியில, ஃபிரெண்ட்ஸ் மத்தியில கேள்விப்பட்டத வச்சு மட்டுமே இந்த கதைய வந்து நீங்க அ வடிவமைச்சிருக்கீங்களா?
இல்லை, பல பல சம்பவங்களை வந்து நான் நேரடியாக பார்த்துருக்கேன். பல சம்பவங்களை நேரடியாக பார்த்துருக்கேன். சில சில சம்பவங்கள் வந்து நம்ம பக்கத்து ஊரில் நடந்திருக்கும், ஒரு மூணு ஊர் தள்ளி நடந்திருக்கும், நம்ம நண்பர்கள் ஊரில் நடந்திருக்கும். அப்படி தொகுப்புலாம் இருக்குது. ஸோ நான் நேரில் பார்த்த விஷயங்கள், நண்பர்கள்ட்ட கேட்ட விஷயம், பேப்பர் டீட்டெயில்ஸு. இப்போ நீங்கள் செய்தித்தாளை திறந்தாவே பக்கா டீட்டெயில்டாக போகிறாங்க. ஒரு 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 மர்டர் நடக்குது, எப்படி நடக்குது, ஸ்க்ரீன் பிளேயே நீங்கள் நம்ம எழுத தேவையில்ல, நியூஸ் பேப்பர்லேயே வந்து இப்படி வந்தாங்க இப்படி போனாங்கன்னு அவ்வளோ பர்ஃபெக்டாக எழுதிருக்காங்க. ஸோ அது எல்லாமே ரிசர்ச் ஒர்க் பண்ணி அது எல்லாத்தையுமே ஒரு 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 பர்ஃபெக்ட் சினிமாவாக ஒரு கமர்ஷியலாக எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றது அப்படி ஒரு ஃபார்மேட்டில் ஒர்க் பண்ணி தான் இதை நம்ம.
இப்போ அண்மையில் ஒருத்தர் ஒரு நடிகர் வந்து உங்களை மாதிரியே இயக்குனர், வசனகர்த்தா எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து பண்ணார். கடைசியாக கோர்ட்டில் வந்து அந்த படம் ரிலீஸ் பண்ண விடலை. அந்த மாதிரி ஒரு டேரக்டராக தான் வரணும்னு நீங்களும் விருப்பப்படுறீங்களா?
ஒரு விஷயத்த வந்து நீங்கள் ட்ரைலரை பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும், நம்ம ஈவனாக பேசியிருப்போம். ஒரு ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ் மாதிரி தான் ட்ரைலர் கொண்டு வரணும். மற்ற ஃபோர்ஸபிளாக நம்ம எதுவுமே பண்ணலை. படமுமே அப்படி தான் இருக்குது. இப்போ சென்சார் டீமுமே பார்த்துட்டு வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க, ஒரு நல்ல ஒரு ஐடியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரையும் டேமேஜ் பண்ணல. நம்ம வந்து நம்மளுக்கு எடுத்திருக்கிற ஒரு கண்டென்ட்டை கிளியர் அண்ட் கட்டாக சொல்லியிருக்கோம்.
இல்லை, அவர் என்ன சொல்றாரு, அப்பா அம்மா பேச்சை வந்து குழந்தைங்க கேட்கணும், பசங்க கேட்கணும், அந்த காதலுக்கு வந்து எதிர்ப்பான ஆளும் நான் கிடையாது அப்படின்லாம் சொல்லி அவர் பேசுறாரு. கிட்டத்தட்ட நீங்களும் வந்து சோசியல் ஜஸ்டிஸ் ஒரு மெசேஜ் சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க சொல்றீங்க. அப்போ அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு நம்ம எப்படி வேறுபாட்டு பண்ணி பார்க்கறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
இல்லை அப்பா அம்மா பேச்சு இல்லை அப்பா அம்மா பேச்சை கேட்கறது கேட்க அது அது ஒரு ஒரு அக்செப்டபிள் தான்.
நீங்க ஒரு இயக்குனராக நீங்க சொல்லுங்க. நீங்க
ஒரு சில சூழல்களில் மீறி போகிறப்போ அதுக்கு மரணம்ன்றது வந்து தீர்வாகாது இல்லையா? அதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாது இல்லையா? அதுக்காக நீங்கள் வந்து ஒரு கொடூரமான ஒரு மரணத்தை வந்து நீங்கள் முன்னெடுப்பீங்க, கற்பனையே கற்பனையே செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மரணத்தை முன்னெடுப்பீங்கன்றதை அதை அதுக்காக நம்ம ஆதரிக்க முடியாது இல்லையா அதை. ஸோ அதை அதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறேன். அந்த விஷயத்தில் நான் ஸ்டாண்டர்டாக நிற்கிறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் அந்த மாதிரி கேரக்டரும் இந்த படத்தில் வச்சிருப்பீங்க தானே? இப்போ அந்த படத்தில் டயலாக்ஸ்லாம் கூட இருக்குது, அதுவுமே நம்ம பார்த்தோம்.
சரி, ஷூர், கண்டிப்பாக.
அப்போ வந்து கான்ட்ரவர்சி பண்ணி நம்ம படம் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறக்காகவும் எடுக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை கூட மற்றவங்க பார்வையிலேருந்து வரும்ல.
இல்லை இல்லை அப்படி அப்படிலாம் இல்லை இல்லை இல்லை.
இல்ல அந்த ஃபர்ஸ்ட் பிரதர், நீங்க வந்து சிட்டில இருந்தா அல்லது உங்களோட நேட்டிவ் எந்த ஊரு?
நேட்டிவ் வந்து என்னோடது திருப்பூர்.
திருப்பூர். ஓகே. சி பேசிக்கலா இவரும் கிராமத்துலேருந்து பின்னணியில வந்தவர் தான், நானும் கிராமத்து பின்னணியிலேருந்து வந்தவர் தான். நம்ம ஒரு என்ன ஒரு பெரிய படம் நம்ம மனசுல நிக்குதுன்னு நினைச்சாலுமே அது வந்து வில்லேஜ் ரூட்டடா இருந்ததுன்னா அது டெஃபினட்டா லாங் ஸ்டாண்டிங்ல நம்ம மனசுல நிற்கும். நாட்டாமை, சூரியவம்சம்லாம் நம்ம இன்னைக்கு வரைக்கும் பேசுறோம்னா வில்லேஜ் ரூட்டட் ஃபிலிம். அது ஃபர்ஸ்ட் ஃபில்மா எடுக்கிறது வந்து வில்லேஜ் ரூட்டடா இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம கிட்ட பட்ஜெட்டும் இல்லை. அதுக்கு தகுந்த இந்த ரெண்டு ரீசன்னால தான் நாங்கள் வந்து வில்லேஜ் பேஸ்டாக நம்ம சூஸ் பண்ணோம். எகெயின் நீங்க வந்து இந்த ஜாதி பாகுபாடு இந்த மாதிரி வன்முறையை தூண்டுற படமா அப்படி கிடையாது. இப்போ நம்ம விக்ரம் படம் ஓட விட்டுருக்கோம், அதுல இல்லாத வன்முறையா, அதுல இல்லாத ட்ரக்ஸா, நம்ம அந்த அளவுக்குலாம் ஒண்ணுமே பண்ண போறது கிடையாது. இன்னைக்கு ஒரு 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 நல்ல மெசேஜ் நம்ம ஒரு கதை சொல்ல போறோம்னா அதுல டெஃபினட்டா ஒரு நல்லவனும் இருக்கணும், ஒரு கெட்டவனும் இருக்கணும். அது இல்லாம எப்படி நீங்க கதை சொல்லுவீங்க? இந்த இந்த கெட்டவன் வந்து இந்த மதத்தை சார்ந்தவன் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொன்னோம்னா அது தப்புன்னலாம். ஒருத்தரை உயர்த்தியோ தாழ்த்தியோ சொல்லணும்னா அந்த மாதிரி சொல்லலாம். ஒரு கேரக்டர் இருக்கு, ஒரு படம்னு எடுத்தோம்னா அதுல டெஃபினட்டா ஒரு வில்லனும் இருந்தாகணும், ஒரு ஹீரோவும் இருந்தாகணும். அவங்களுக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்கிற மாதிரி நம்ம காமிக்கணும். அது எந்த யாரையும் புண்படுத்தாத அளவுல நம்ம காமிச்சாகணும். அந்த லெவல்ல தான் நம்ம இந்த படத்துல பண்ணியிருக்கோம். ஒரு வேற எல்லை மீறி எந்த விதமான காட்சி அமைப்புக்கும் நம்ம போகல.
சமூகம் சார்ந்திருக்கக்கூடிய படங்கள் அதிகமாக வருது. ranjith தா இருக்கட்டும், mari selvaraj, அது மாதிரி பல்வேறு இயக்குனர், புதிய இயக்குனர்கள்லாம் கூட வந்து நிறைய இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறாங்க. இது வெகுஜன மக்களுக்கு வந்து போய் சேருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா மக்களோட ரசனைக்கு தகுந்தாப்புல தானே சினிமா வருது. இல்லைன்னா யார் போய் தியேட்டர்ல ஓட போறாங்க? போன வாரமே இப்போ நாலு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ நல்ல ரிவ்யூ எதுக்கு வந்திருக்கு? vaazhai படத்துக்கு வந்திருக்குன்னா அந்த படத்துல இருக்கிற ஒரு மேக்கிங் ஏதோ ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு. இதனால எல்லாருமே நாளைக்கு வந்து நாங்க வந்து ஜாதியை உயர்த்தி பிடிக்க போறோம் அப்படின்னு யாரும் தெருவில் வந்து போராட போற கூடாது கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம படத்துக்கு போறோம், அதுல ஒரு குவாலிட்டியான கதை இருக்கா, எனக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு சந்தோஷப்படுத்தி அனுப்புறாங்களா, அதுதான் மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. அது இந்த படத்துல கண்டிப்பா கொடுத்துருக்கோன்றதை நாங்க நம்புறோம்.
அதான் இப்போ நீங்க சொன்ன இப்போ அண்மையில வந்த ரெண்டு படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதுல ஹீரோயின்ஸ்லாம் வந்து நம்ம ஆள போடல, தமிழ் ஆள போடல அப்படின்லாம் கூட வந்து ஒரு சர்ச்சை சோசியல் மீடியால வந்து போச்சு. நம்ம படத்துல எல்லாம் தமிழ் ஆள் தானே?
நம்ம படத்துல எல்லாமே ஊர்க்காரங்க, எல்லாம் பக்கா வில்லேஜ்ல இருந்து
எல்லாமே ரூட்டடா அந்த ஊர் நேட்டிவ்ல இருக்கிறவங்க தான் பண்ணியிருக்காங்க.
ப்ராப்பரான தமிழ் ஆட்கள்.
எல்லாருமே தமிழ்நாட்டுக்கார், அன்னோன் பீப்புள்ஸ் யாருமே கிடையாது.
யாரும் எதுவும் சொல்லிட முடியாது சோசியல் மீடியால.
ஆமாம்மா, இல்லை இல்லை, அது நேச்சுராகவே நினச்சி. இப்போ நம்ம அது அந்த வட்டார வழக்கு பேசணும் இல்லையா, அப்போ அந்த ஐடியாலஜி அதை தெரிஞ்சவங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஒருத்தவங்கள்ட்ட சொல்லி கொடுத்து இந்த வட்டார வழக்கு அவங்களுக்குள்ளே புகுத்தி அப்புறம் எடுத்துகிட்டு வர்றதுக்குலாம் டைம் கிடையாது. ஸோ அங்கே இருக்கிறவங்க அப்படி இருக்கிறவங்கள தான் செலக்ட் பண்ணி இதில் நடிக்க வச்சிருக்கோம்.
இப்போ இப்போ என்ன ட்ரெண்டுன்னா ப்ரோ, ஒரு பாட்டு ஹிட் ஆயிட்டா அந்த படம் வந்து பெரிய லெவலில் ஹிட் ஆகிடும். அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்களும் இனிஷியலாக ஒரு ரெண்டு பாட்டு மட்டும் தான் பிளான் பண்ணோம் படம் ஆரம்பிச்சப்போ. ஆனால் போக போக கதையோட நீட்டு நீடுக்காகவும் அந்தந்த பொசிஷனில் ஒரு நல்ல பாடல்கள் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு மொத்தமாக அஞ்சு பாட்டை அந்த கதையே வந்து உள்வாங்கியிருக்கு. அதேமாதிரி இந்த அஞ்சு பாடல்களையுமே நாங்கள் ஏதோ ரிதமிக்காக இருக்கணும்னு சவுண்டிங் வேர்ட்ஸ்லாம் நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ணல. எல்லாமே தூய தமிழ் வார்த்தைகளை யூஸ் பண்ணி தான் நம்ம அஞ்சு பாட்டுமே இந்த படத்தில் வந்து இருக்கு. அது கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புறோம்.
ஓகே. நீங்க இப்போ அ சொன்னது மாதிரி இப்போ பாடல் வரி எழுதியிருக்கீங்க. இசையமைப்பாளர், டைரக்டர் எல்லாமா இருக்கீங்க. இப்ப ஏதாவது நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்ட முடியுமா?
பண்ணிடலாம்.
கண்டிப்பாக பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு சாங் பண்ணுறோம், அந்த அன்பே பேசிடுன்னு ஒரு சாங் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் அந்த பாட்டு வெகுமா ப்ரொபோசல் சாங்காக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
சூப்பர்.
காதலா பாக்குற நெருங்குனா விலகுற உன் வாசத்தில் ஏங்குறேனடி, காத்துல மிதந்தவ உன் காதல தெரிஞ்சவன் உன் வாசத்தில் ஏங்குறேனடி, காதலால நானும் உன்னை சுத்தி வாரேன், ஒட்டி வாழும் நாள எண்ணி ஏங்குறேன், கைவளையலோச கொலுசும் காதில் பேச முத்தமிட்டு நானும் அலையிறேனடி, ஓ மேல காதல் வச்சேன் தீராத மோகம் வச்சேன் அச்சார முத்தத்தை தாயேண்டி, கன்னத்தில் கண்ணோ வச்சி நெஞ்சத்தில் நெஞ்சம் தச்சி உசுருக்குள் உசுராக வாயேண்டி. இதுல எங்கேயாவது ஒரு கம்யூனிட்டி பேஸ் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
அன்பே பேசிடு அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும்.
Super sir.
அன்பே பேசிடு உன் காதல் கூறிடு.
எனக்கு உள்ளுக்குள்ளே இருந்துச்சு. நான் எடுத்திருக்கிற கண்டென்ட் வந்து கான்ட்ரவர்சியான கண்டென்ட் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த கண்டென்ட்லேருந்து பின் வாங்குறதுக்கு நானும் தயாராக இல்லை. ஸோ அதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் படம் இருக்குது. ரெண்டு மணி நேரமும் அதே விஷயத்தை நம்ம பேச முடியாது. ஸோ ஆடியன்ஸை வந்து கமர்ஷியலாகவும் அந்த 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 செம்பியன்ற ஊருக்குள்ளே நம்ம கொண்டு போகணும். அங்கே என்னென்ன நடக்கிற கேரக்டரைசேஷனை இன்ட்ரோ பண்ணணும். ஸோ அதுக்கு எல்லாமே வந்து சினிமாட்டிக் ஒரு ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து நாங்கள் பாட்டு அங்கங்கே அங்கே வச்சு அங்கங்கே வச்சு கொஞ்சமாக கையை கூட்டுட்டு போய் கிளைமேக்ஸ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், நீங்கள் கிளைமேக்ஸ் இருபது நிமிஷத்தில் நாங்கள் என்ன பேசணும்னு நினச்சோமோ தெளிவாக பேசியிருக்கோம்.
ஓகே. நீங்க தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இப்போ படம் போட்டு காமிச்சிருப்பீங்க. அவங்க என்ன சொன்னாங்க ஆக்சுவலாக? உங்க வீட்லயா இருக்கட்டும், உங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என்ன சொன்னாங்க?
ஒரு தரமான படமா இருக்கு, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா எங்களோட படத்துல பெரிய ஆர்டிஸ்ட் வேல்யூ இல்லை, அதனால தான் அவங்க கொஞ்சம் பயப்படுறாங்களே தவிர மற்றபடி எங்களுக்கு இருக்கிற ரிசோர்சஸ் பொறுத்த வரைக்கும் வச்சு எந்த அளவுக்கு ஒரு தரமான படத்தை கொடுக்க முடியுமோ.
இவர் ஒருத்தரே போதாதா சார்?
அதான் அவரை அவர் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஹீரோவா நடிக்க சொன்னதே நான் தான். ஆக்சுவலாக பஸ் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம், நீங்க வேற ஒரு ஆக்டரை கொண்டு வந்து வச்சு உங்களோட கதையை அவருக்கு புரிய வைக்கிறதெல்லாம் கஷ்டம், நீங்களாவே டைரக்ஷன் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு ஒரு மியூசிக் டைரக்டரா தெரியும், டைரக்ஷன் பண்றதுக்கு கேப்பபிலிட்டி இருக்குன்றது தெரியும். பட் அவரை அவர் ஆக்டரை கேமரா முன்னாடி வர்றதுக்கு காரணம் நான் தான். அவரை நான் தான் புஷ் பண்ணேன். சரி உங்களால் பண்ண முடியும், நீங்க பண்ணுங்க, பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணோம் சார்.
என்ன உங்க வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி சொன்னாங்க?
இல்லை, பயந்தாங்க. ஃபஸ்ட்டு கிளைமேக்ஸ் பார்த்தோன்னே எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் முடிச்சுட்டு எங்கள் அப்பா கிட்ட தான் வந்து, எங்கள் அப்பா வந்து ஊர்லேருந்து கடலூர்லேருந்து இங்கே வந்திருந்தாங்க வேறு ஒர்க்குக்காக. நான் முடிச்சுட்டு சிக்ஸ்த் ரீல் முடிஞ்சிருச்சு. கிளைமேக்ஸ் ரீல் முடிஞ்ச உடனே சரி யார்கிட்டயாவது போட்டு காமிக்கணும், ஏன்னா டெக்னிக்கல் டீம் தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு எங்கள் அப்பா கிட்ட தான் வந்து நான் ஃபஸ்ட்டு அந்த சிக்ஸ்த் ரீல் வந்து என்னோடய ஆஃபீஸில் வந்து ப்ளே பண்ணி காமிச்சேன். எங்கள் அப்பா பார்த்துட்டு பயந்துட்டாங்க. இவ்வளோ இப்படி பண்ணியிருக்கு, பிரச்சனை ஆகிடுமேடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசி என்னோடய அசிஸ்டன்ஸுக்கெலாம் வந்து எங்கள் அப்பா அழுதுருக்காங்க. இவ்வளோ போல்டாக பண்ணிட்டானே, ஏதோ பிரச்சனை வந்துருமா அவனுக்கு, அப்போல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, தெளிவாக பண்ணியிருக்கோம் அதெல்லாம். ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு.
நெகிழ்வாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், பயங்கர நெகிழ்ச்சி. அப்புறம் நம்ம டெக்னிக்கல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் படம் போட்டு காமிச்சோம். அவங்க எல்லாருமே பாராட்டின ஒரு விஷயம் என்னென்னா, அந்த கிளைமேக்ஸு, அந்த அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக. நான் நான் கூட க படம் முடிய போகிற நேரத்தில் நீங்கள் எங்கேயாவது உங்கள் சொல்ல வந்த விஷயத்தில் வந்து பின்வாங்கிடுவீங்களோன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் கரெக்டாக வந்து இந்த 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 கிளைமேக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணல அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரா அது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஓகே சார், நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லி தான் அவர் நடிச்சேன்லாம் சொல்லி சொன்னார். எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க நடிகருக்கு?
கண்டிப்பா நைன் அவுட் ஆஃப் டென்.
அந்த ஒன்று எங்கே மிஸ் ஆச்சு?
அவருக்கு ஒரு உத்வேகம் வரணும் இல்லையா? இப்போவே பார்த்தீங்கன்னா மொத படத்தோடய இது நிறைவு வந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் அந்த ஒரு ஒரு பர்சன்ட் எப்போவுமே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எப்போவுமே அந்த கொஷின் நம்ம வச்சுக்கணும்.
ஓகே, இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து படம் வெளியாக போகுது. மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஒரு புதியவர்களின் புதிய முயற்சி, ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு முப்பது நாற்பது தொழில்நுட்ப கலைஞர்களோட உருவாக்கத்தில் இந்த படம் வந்து வந்திருக்கு. இந்த படம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக டிசப்பாயின்ட் பண்ணாது. ஒரு தரமான ஒரு படம், நல்ல அருமையான பாடல்கள், அஞ்சு பாடல்களோட இந்த படம் வந்து வந்துட்டு இருக்கு. எல்லாரும் தியேட்டரில் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி sembiyan madevi படத்தை வந்து பாருங்க. உங்களை இந்த படம் டிசப்பாயின்ட் பண்ணாது. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
sembiyan madevi ஒரு பதினாலு பதினஞ்சு வருட கனவு. அசிஸ்டண்ட் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து உதவி இயக்குனராக பணியாற்றிட்டு இருக்கேன். இத்தனை ஆண்டுகள் ஆயிருக்கு இந்த படம் பண்ணுறதுக்கு.
நம்ம மக்களுக்கு ஒரு திரைமொழியோடு சேர்ந்த ஒரு விஷயத்தை பேசணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். அழகாக பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு சிறு முதலீட்டில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இதற்கு பின்னாடி ஒரு பெரிய கும்பல் இருக்குது. அதாவது மீன் வந்து ஒரு உதவி இயக்குநர்களாகட்டும் இருக்கும், இணை இயக்குநர்களாக இருக்கும். இவங்க எல்லாருமே நான் வெற்றி பெற்றேன்னா, ஓ இந்த இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பின்னாடி வந்து அவங்க கான்ஃபிடென்ட்டாக மேலே ஏறுவாங்க. நான் ஒரு படி மேலே ஏறினா எனக்கு பின்னாடி ஒரு ரெண்டாயிரம் பேர் மேலே ஏறுவாங்க. அந்த கான்ஃபிடென்ட் வந்து என் மூலியமாக நடக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். ஸோ செம்பியன் மாதேவியை எல்லாருமே திரையங்க திரையரங்குகளுக்கு வந்து பார்த்து ஒரு புது கலைஞர்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி அன்போடு கேட்டுக்கிறேன்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கீங்க. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.
ரொம்ப நன்றி. ibc தமிழுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.
எயிட் ஸ்டுடியோஸ் வழங்கும் லோக பத்மநாபன் இயக்கத்தில் sembiyan madevi ஆகஸ்ட் முப்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.